அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை நம் கௌதம புத்தர் ஐயா வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு பற்றியது. நம் ஐயா பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்து அவர் துறவியா சென்றுடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் சொன்னதாக அந்த காலத்தில் கூறப்படுகிறது. அப்பொழுது அவருடைய தந்தையார் அவரை வெளியில் அனுப்பாம அவருடைய அந்த புறத்தில், அதாவது அவருடைய அரசவைக்குள்ளே வைத்து வளர்த்து வந்தார். ஒரு சில காலங்கள் கழித்து தந்தை இல்லாத போது சித்தார்த்தர் வெளியில போயிட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். தன்னுடைய அமைச்சரை கூட்டிட்டு வெளியில போகிறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு வயதானவர் பசியோட அவதிப்பட்டு கொண்டிருக்கார். வயிறெல்லாம் முட்டி ரொம்ப மெலிந்து காணப்பட, இது என்ன அமைச்சரே அப்படின்னு கேட்கிறார். இதுதான் வறுமை அப்படின்னு சொல்றார். வறுமைனா என்ன அப்படின்னு கேட்கும்போது, வறுமைனா உணவு இல்லாம அவரை 4-5 நாளா சாப்பிடாம இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு பசி, அவருக்கு உணவு கிடைக்கல, அதனால அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச தூரம் போகும்போது நிறைய சாப்பாடு வேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போய் கொட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இது என்னன்னு கேக்குறாரு. ஒரு பெரிய பணக்காரருடைய விருந்து நடக்குது, மிச்ச மீதியெல்லாம் எடுத்து வந்து இங்க கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இதை பார்க்கும்போது ஏன் ஒரு இடத்துல வறுமையாகவும் ஒரு இடத்துல மிகுதியாகவும் இருக்கு, இது சரிசமமா இருக்காதா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் இவங்க அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா? கொடுக்க மாட்டாங்க. வறுமையில இருக்கவங்க வறுமையில தான் இருந்தாகணும், நல்ல பணக்காரா இருக்கவங்க பணக்காரா தான் இருக்கணும், அப்படிதான் இருக்காங்க மக்கள் எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப வருத்தத்தோட போயிட்டே இருக்காரு சித்தார்த்தர். கொஞ்ச தூரம் போன உடனே ஒருத்தர் கண்ணாடி பெட்டிக்குள்ள வெடிச்சுட்டு சுத்தி நின்று எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. இது என்ன அமைச்சரே அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இதுதான் இறப்பு அப்படின்னு சொல்றாரு. இறப்பா? இறப்புனா என்ன? யாரா இருந்தாலும் பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்பு ஒண்ணு இருக்குது இளவரசே அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்றால் அப்படின்னு கேட்கும்போது, வயதான பிறகு நம்மளுடைய உயிர் சக்தி எல்லாம் குறையும் போது நாமும் இந்த மாதிரிதான் இறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்ப நானும் இறந்துடுவேனா அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பா எல்லாருமே இறக்க போறவங்க தான், பிறக்கிறோம் இறக்குறோம் இதுதான் அப்படின்னு சொல்லி தோணும் போது, அப்ப நாம ஏன் பிறந்தோம், எதுக்காக இறக்கணும், நாம யாரு அப்படின்ற கேள்விகள் எல்லாம் புத்தர் மனதுல தோன்றியது. அப்புறம் அதுல இருந்து ஐயா நான் வரல, அரசபைக்கு நான் வரல, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் துறவியா ஒரு போதி மரத்துக்கடியில அமர்ந்துட்டாரு. மத்த சில மகான்களை எல்லாம் பாக்குறாரு, சித்தர்களை எல்லாம் பாக்குறாரு. அவர்கள் பார்த்தீங்கன்னா கடும் தவம் புரிஞ்சிட்டு வராங்க. உடலை சிறிது சிறிதாக வாட்டி ஒடுக்கி அப்படியே ஒரு ஒல்லியா மாறி அப்படியே இருக்காங்க இல்லையா? எல்லாத்தையும் பாக்குறாரு. சித்தர் நம்ம சித்தார்த்தர் வந்து அப்பதான் வெளியே வந்திருக்காரு. அவர் இதெல்லாம் பார்த்தது இல்லை. சரி, நாமளும் அந்த மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, வெளியில வெயில்லயே உக்காந்துட்டு இருக்காரு. உடலை பற்றி கவனிக்கவே இல்லை, சாப்பிடவே இல்லை, கூட குளிரை பற்றியே கூட நினைக்காம உடலை மூடாம அப்படியே உக்காந்து உக்காந்து என்ன பண்றாரு, உணவும் சிறிது சிறிதாக சாப்பிட்றதை விட்டுட்டு அப்படியே தியானம் பண்றாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவரால் எதுவுமே செய்ய முடியல. அவர் கையே தூக்கி வைக்க முடியல, காலை தூக்கி நடக்கவும் முடியல. என்ன இது, நாம வந்து தியானம் செய்து இறைநிலையை போய் பார்க்கலாம்னு நினைக்கும் போது நமக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு சிந்தனை செய்யறார். அப்போதான் அந்த சைடு வந்து கல்யாண ஊர்வலம் வழியா செல்லுது. அந்த கூட்டத்தில் பாடகன் ஒருவன் பாடிக்கொண்டு போனான். என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் மீட்டிய வீணையோடு பேசுவது போன்று இருந்தது அந்த பாடல். அதாவது அவன் பாடிய பாடலுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, வீணையே நீ அற்புதமான இன்னிசையை உண்டு பண்ணுகிறாய், அதன் பொருட்டு உன்னை நடுநிலையில் வைத்திருப்பது அவசியமாகிறது. உன்னிடத்து அமைந்துள்ள நரம்புகளை தளர்த்து விட்டால் ஓசை ஒன்றும் உண்டாகாது. அதே நரம்புகளை மிகைப்பட முறுக்கி பிகுந்தம் செய்தால் நரம்பு தெரித்து போய்விடும். நரம்பை நடுநிலையில் வைத்திருப்பதிலிருந்தே உன்னிடமிருந்து இனிய இசை உண்டாகிறது என்று இந்த பாடல், அந்த பாடலுக்கான கருத்து இது அப்படின்னு அவன் பாடிட்டே போயிடான். அதாவது வீணையை வந்து அதனுடைய நரம்புகளை வந்து நம்ம இழுக்கியே பிடிக்கக்கூடாது, லூஸாகவும் விடக்கூடாது, மீடியமா நடுநிலையில் வைத்திருந்தா மட்டும்தான் அதனுடைய வீணையுடைய இசை நமக்கு எவ்வளவு அழகாக கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் அது. அந்த பாடலுக்கு சித்தார்த்தர் அவர்கள் செவி கொடுத்தார்னு சொல்லலாம். உடனே அவர் உள்ளத்தில் மிக உயர்ந்த கருத்து உதயமாயிற்று. அதாவது வீணைக்கு ஒப்பானது இந்த மானிட சரீரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டார். ஒரு விதத்தில் அந்த வீணைக்கும் மிக்கது மானிட சரீரம் என்பதை அவர் புரிந்து கொண்டார்னு சொல்லலாம். அதாவது அவர் என்ன பண்ணாரு, இந்த உடலை நாம எப்படி பேணி பாதுகாத்தா மட்டும்தான் நம்மளால நாம் பிறப்பினுடைய முடிவு என்ன, இறைநிலையை அடைவதை நம்மளால அடைய முடியும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டார். அன்று முதல் அவ வந்து அழகாக யோகாசனங்கள், உடற்பயிற்சிகள்லாம் செய்து உணவு முறை, சத்தான உணவு முறைகளை உண்டு தன்னுடைய உடம்பை பாதுகாத்தார்னு சொல்லலாம். அதாவது நல்வாழ்வு வாழ இருக்கும் மனிதன் உடலை எந்த பாங்கில் வைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த பாடத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுக்குதான் வேதாத்ரி மகரிஷி ஐயா அழகாக 9 வகையான உடற்பயிற்சிகளை கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அதுல அவர் அழகா கவி ஒண்ணு எழுதியிருக்காரு. கடந்த காலம் என்பது உடைந்து போன பானை, எதிர்காலம் என்பது மதில் மேல் பூனை, நிகழ்காலம் என்பது உன் கையில் கிடைத்துள்ள வீணை, இதை அழகாக மீட்டு அப்படின்னு எவ்வளவு அழகா பாடியிருக்காரு பாருங்க. அதாவது கடந்த காலம் என்பது உடைஞ்சு போன பானை மாதிரி, ஏன் கடந்த காலத்தை பத்தி நினைச்சிட்டே இருக்கீங்க? எதிர்காலம் என்பது மதில் மேல் பூனை இருக்க மாதிரி, அது எப்போனா மாறும், அதை ஏன் நீங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க? நிகழ்காலம் என்பது உன் கையில் கிடைத்த வீணை, இதை அழகாக மீட்டுங்க அப்படின்னு எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு பாருங்க. அப்போ இந்த கையில் கொண்ட வீணை எது? நம்முடைய உடல். இந்த உடல் வாகனம், இந்த உடல் தான் வாகனம். அப்போ இந்த உடலுக்குள்ளதான் இறைநிலை இருக்கு. அப்போ இந்த உடலை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை செய்யுங்கள் அப்படின்னு எவ்வளவு அழகா நம்ம வேதாத்திரி மகரிஷியும் கொடுத்திருக்காரு. அதுக்காக தான் இந்த வீணை எப்படி அழகாக மீட்டினால் அழகான ஒளி வருமோ, அதே மாதிரி இந்த உடலை நாம் உறுதியாக வைத்துக் கொண்டால், இது உடலுக்குள்ளே இருக்கு, அந்த உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சிகள் செய்தல் வேண்டும். அந்த உயிரை வந்து நம்ம எப்படி திக்கா அந்த விந்து குழம்பை வந்து நல்லா தயிர் கடையிற மாதிரி கடைஞ்சி அது வந்து ஒரு நல்ல நெய் மாதிரி வச்சு காலம் ஃபுல்லா அது கெட்டித்தன்மையோடு வைத்திருப்பதற்கு காயக்கல்ப பயிற்சியை நாம் செய்து நம் உடலுக்கு மனதிற்கு அகத்தவம் செய்து அகத்தாய்வு முறைகளை செய்து நாம் வரும்பொழுது நமக்கு எப்படி இருக்கும்? எல்லாமே நலமாக இருக்கும், உடல் நலமாக இருக்கும், நமக்குள்ள அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும், எல்லாம் வல்ல இறைநிலையை நாம் அடையலாம், மரணமில்லா பெருவாழ்வு நாம் வாழலாம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.